Welcome to SAIS Academy. நான் உங்களின் சயின்ஸ் சரவணன். மாணவர்களே, நேற்று நம்ம பார்த்த வீடியோடைய தொடர்ச்சியை இதில் நம்ம பார்க்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எயித்தில் இருக்கக்கூடிய ஸ்பேஸ் அண்ட் யூனிவர்ஸ், அண்டம் மற்றும் விண்வெளி, அந்த பாடத்தில் மங்கள்யான், சாரி மன்னிக்கவும், சந்திரயான் ஒன் நேற்று பார்த்தோம். சந்திரயான் ஒன் வந்து எதனால் லான்ச் பண்ணாங்க, எப்போ லான்ச் பண்ணாங்க, அதனுடைய அப்ஜெக்டிவ்ஸ் என்ன, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நேற்று பார்த்தோம். அது போக நேற்று நம்முடைய மயில்சாமி அண்ணாதுரை அவரை பற்றி டீட்டெயில்ஸும் நம்ம பார்த்தோம். இன்றைக்கி அதனோட தொடர்ச்சியாக இன்றைக்கி பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய இந்திய விண்வெளி அமைப்புடைய ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாக கருதப்படுகிற மங்கள்யான். மங்கள்யான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்கள் அப்படின்னு என்பது செவ்வாயின்னு அர்த்தம். தெலுங்குல கூட சொல்லுவாங்க மங்களவாரம் அப்படின்வாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? மங்களவாரம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமைன்னு அர்த்தம். யான் அப்படின்னா வாகனம்னு அர்த்தம். யான் அப்படின்னா வாகனம். அதனால் மங்கள்யான் அப்படின்றதுக்கு சரியான தமிழ் சொல் செவ்வாய் வாகனம் அப்படின்னு அர்த்தம். இது நம்முடைய இந்தியா எப்போ லான்ச் பண்ணாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு நவம்பர் அஞ்சில் லான்ச் பண்ணாங்க. இதை லான்ச் பண்ணதும் நம்முடைய சந்திரயான் ஒன் லான்ச் பண்ண அதே polar satellite launch vehicle P S L V rocket உதவியோட அதே இடம்தான் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து என்ன பண்ணாங்க, லான்ச் பண்ணாங்க. அதாவது செவ்வாய்க்கு நம்ம செயற்கைக்கோள் அனுப்பிச்சோம் இல்லையா, செவ்வாய்க்கு செயற்கைக்கோள் அனுப்புனதான் நம்ம இந்தியாவுடைய முதல் திட்டம். இதுக்கு முன்னாடி நம்ம செவ்வாய்க்கோளுக்கு எந்த ஒரு விண்வெளி திட்டமும் நம்ம இந்தியாவில் இல்லை, அனுப்பவும் இல்லை. அப்போ இதுதான் ஃபஸ்ட்டு இன்டர் பிளானட்டரி மிஷன் யாருக்கு, நம்ம இந்தியாவுக்கு. ஸோ இது மாதிரி மற்ற நாடுகள் பண்ணியிருக்காங்கன்னா மற்ற நாடுகள் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே மூன்று நாடுகள் பண்ணியிருக்காங்க. நாலாவது நாடாக செவ்வாயை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்காக விண்கலம் அனுப்பிய நாடு நம்ம நாடு. அதுக்கு முன்னாடி மூணு நாடுகள் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? Okay. ISRO become the fourth space agency to reach Mars. Right, okay. அடுத்தது இதில் அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது பாருங்கள். மங்கள்யான் எடுத்த உடனே நம்ம பூமியை சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் சுற்றி இருக்குது. இப்போ எர்த்து இப்படி இருக்குன்னா இதை சுற்றி ஒரு மாதம் சுற்றிக்கிட்டே இருந்திருக்கு. அதற்கு அப்புறமா இதிலிருந்து அப்படியே இஜெக்ட் ஆகி வெளியில் போய் ஏறக்குறைய மூணு வருஷம் ட்ராவல் பண்ணி எப்போ ரீச் ஆகிருக்கு செவ்வாய்க்கோளுடைய ஆர்பிட்டில் எப்போ ரீச் ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பர் இருபத்தி நாலில் தான் ரீச் ஆகிருக்கு.
இந்த நான்காவதாக இந்தியா அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த இடத்துல ஒரு கேள்வி எழலாம். எந்த மாதிரி கேள்வி வரலாம்? அப்போ முதல்ல அனுப்பிச்ச அந்த மூணு நாடுகள் எந்தெந்த நாடுகள்? இது நம்ம ஸ்கூல் புக்கில் இல்லை. இது நம்ம கூடுதலாக நம்ம என்ன பண்ணணும், கேதர் பண்ணணும். நான் உங்களுக்கு இப்போ நடத்திடுறேன், சரிங்களா? இதை நோட் பண்ணி வச்சுங்க. நீங்கள் நோட்ஸ் எழுதுறதில் இதை எழுதிக்கிங்க. மொதல் எடுத்துன்னு அனுப்பிச்ச நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் ரஷ்யா அனுப்பிச்சாங்க. மொதல் எடுத்துன்னு அனுப்பிச்சது ரஷ்யா. அதற்கு அடுத்தபடியாக செகண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஏறக்குறைய ஒரு ஆறு வருஷத்துக்கு அப்புறமா அனுப்பிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் மன்னிக்கவும், மொதல் அனுப்பிச்சது ரஷ்யா இல்லை, அமெரிக்கா. சாரி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் மொதல் எடுத்துன்னு அனுப்பிச்சது யார்? அமெரிக்கா. எழுபத்தி ஒன்றில் தான் ரஷ்யா அனுப்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ரஷ்யா அனுப்பிச்சாங்க. மூணாவது யார் அனுப்பிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஐரோப்பிய ஸ்பேஸ் ஏஜென்சி, அதாவது ஐரோப்பிய இஎஸ்ஏ, ஐரோப்பிய விண்வெளி கூட்டமைப்பு. அவங்க எப்போ அனுப்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாவது அனுப்பிச்சாங்க. அதுக்கு அடுத்தபடியாக தான் நம்ம இந்தியா. நான்காவதாக யார் அனுப்பிச்சிருக்காங்க யார் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்தியா அனுப்பிச்சிருக்கு. சரிங்களா? ஓகேப்பா. இந்த இஎஸ்ஏ நம்முடைய ஐரோப்பிய கூட்டமைப்பு எந்த வருஷம் அனுப்பிச்சது அப்படின்றத கீழே ஹோம்ஒர்க்காக கீழே என்ன பண்ணுறீங்க, கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. ரைட்டுங்களா? இந்த மங்கள்யான் எப்போ வரைக்கும் நம்முடைய ஸ்பேஸில் வந்து செயல்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அங்கேருந்து நமக்கு தகவல்களை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அடுத்த வழக்கம் போல் என்ன பார்க்கணும் அப்படின்னா மங்கள்யான் திட்டத்துடைய நோக்கங்கள் பார்க்க போகிறோம். என்ன நோக்கங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி மங்கள்யானுக்கு நம்முடைய சேட்டலைட்டை லான்ச் பண்ணமோ அதே மாதிரி மற்ற பிளானட்ஸ்களுக்கும் எப்படி அனுப்புறது அப்படின்றத பற்றி தொழில்நுட்பத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. To develop the technology required for interplanetary mission. Interplanetary mission. மிக முக்கியமாக இந்த ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய மேற்பரப்பை ஆராய்தல். To explore the surface of the Mars ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட்டு செவ்வாயின் வளிமண்டலத்தில் உள்ள பகுதி பொருட்களை அறிதல். அந்த அட்மாஸ்பியரில் எந்தெந்த பொருள் இருக்குது அப்படின்னு பார்க்குறது. எப்பயும் போல் அடுத்தது என்னது ஈஸியானது, உயிரினங்கள் வாழ்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா, அங்கே வந்து சர்வைல் பண்ண முடியுமா அப்படின்றத பற்றியும் ஆராய்ச்சி பண்ணக்கூடியது இதனுடைய மிக முக்கிய நோக்கமாக கருதப்பட்டது. இந்த படத்தில் டிஸ்பிளே எப்படி இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மங்கள்யான் அனுப்பிய படங்கள். இந்த படத்தை பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு. இது பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்த மாதிரியே இருக்குது. சரிங்களா? இது வந்து மங்கள்யானுடைய மேற்பரப்பு. செவ்வாய் செவ்வாய் மங்கள்யானுடைய மேற்பரப்பு அல்ல, செவ்வாய் கிரகத்துடைய மேற்பரப்பு. அதாவது இந்த இடம், இந்த மேற்பரப்பை தான் அப்படி படம் பிடிச்சு காமிச்சிருக்காங்க.
இந்த மங்கள்யானை நம்ம லான்ச் பண்ணது மூலமாக நமக்கு இன்னொரு பெருமை இருக்குது. என்னென்னா, செவ்வாய்க்கு இந்த மாதிரி விண்கலத்தை ஏவிய முதல் நாடு நம்ம தான். ஆசியாவிலே நம்ம நாடு தான் முதல் முதல் லான்ச் பண்ணியிருக்கு. ரைட்டுங்களா? இது ஒரு மிக முக்கியமான சாதனையாக பார்க்கப்படுது. இதுக்கு மேலே செவ்வாய் கிரகத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. எங்கே கொடுத்துருக்காங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். செவ்வாய் கோளை பற்றி கொடுத்துருக்காங்க. இதை நான் இங்கே நடத்தலை. ஏன் நடத்தலை அப்படின்னா, நம்ம அடுத்த வீடியோ நைன்த்து நடத்துகிறப்ப ஒவ்வொரு கோளும் அந்த கோளுடைய சிறப்புகளை பார்ப்போம். அப்போ இங்கே இங்கே சொல்கிற எல்லா டீட்டெயிலுமே அங்கே சொல்ல போகிறோம். அதனால் இது இங்கே நடத்தலை, டயத்தை நான் வேஸ்ட் பண்ணலை. ஏன்னா அங்கே நிறையா தகவல் சொல்லுவோம், புக்கில் இருக்கிறத தாண்டி வெளியிலேருந்து சொல்லுவேன். அதனால் இப்போதைக்கு அது வேண்டாம். அடுத்து இதை பாருங்கள். இவர் யார்? இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் பேர் தான் சிவன். இவர் எங்கே பிறந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் சரக்கல் விளை அப்படின்ற ஊரில் பிறந்தவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா யூஜி முடிக்கிறார். எண்பத்தி ரெண்டில் பிஜி முடிப்பார். எண்பது யூஜினா எண்பத்தி ரெண்டில் பிஜி முடிச்சு தான் ஆகணும். சரிங்களா? ஓகே. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இஸ்ரோவில் ஜாயின் பண்ணுறாரு. ரெண்டாயிரத்தி ஆ அதுக்கப்புறம் கொஞ்சம் திரும்பி வெளியில் போகிறார். போயிட்டு என்ன எங்கே ஒர்க் பண்ணார் பாருங்கள், மும்பை தொழில்நுட்ப நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறார். Indian Institute of Technology I I T, அங்கே ஒர்க் பண்ணுறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி பத்து அன்னைக்கு நம்முடைய இஸ்ரோவுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறார். இவர் தலைவராக இருந்த அந்த காலகட்டத்தில் தான் இந்த மங்கள்யானும் என்ன பண்ணது, லான்ச் பண்ணாங்க. இவருடைய பங்களிப்பு மிக மிக அதிகம். எந்த இந்த முக்கியமாக இந்த கிரையோஜெனிக் இயந்திரம், ஆல்ரெடி கிரையோஜெனிக் என்ன நடத்தியிருக்கேன் உங்களுக்கு, அந்த முதல் வீடியோ நடத்தியிருப்பேன். அந்த இயந்திரத்துடைய தொழில்நுட்ப மேம்பாட்டிற்கு இவருடைய இவருடைய பார்ட்டிசிபேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 அதிகம். சரிங்களா? இவருக்கு ஒரு பேர் இருக்குது, ராக்கெட் மனிதர் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நேரத்தில் நூற்றி நாலு சேட்டலைட்டை இஸ்ரோ செலுத்தியது இவருடைய பீரியடில் தான். The ability of ISRO to send hundred and four satellite in a single mission is a great example of his expertise. ஓகேங்களா? ரைட்டுப்பா. அந்த மங்கள்யான் சேட்டலைட்டில் ஒரு மூன்று முக்கிய பகுதியில் இருந்தது. அதாவது சுற்றுக்களம் ஆர்பிட்டர் அப்படின்வாங்க, தரையிறங்கி அப்படின்னா லேண்டர், உளவி அப்படின்றது ரோவர். மொத்தம் இந்த மாதிரி மூணு விஷயங்கள் இருந்தது. முக்கியமாக நில நம்முடைய மங்கள்யானுடைய மிக முக்கியமான ஒரு விஷயமாக எது பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திரயான் டூ. சந்திரயான் டூ. இப்போ மங்கள்யான் பற்றி பார்த்துட்டோம் இல்லையா? மங்கள்யான் மங்கள்யான் பற்றி பார்த்துட்டோம், நம்முடைய சிவன் அவரை பற்றி பார்த்துட்டோம். சந்திரயான் டூ பார்க்க போகிறோம். அதாவது சந்திரனை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்காக இந்தியா அனுப்பிய ரெண்டாவது ஒரு விண்கலம். இது எப்போ லான்ச் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரீசெண்டாக ஜூலை இருபத்தி ரெண்டு லான்ச் பண்ணாங்க. ரைட்டு ரைட்டுங்களா? இது எங்கேருந்து லான்ச் பண்ணாங்க?
இதுவும் அதே இடம்தான், நம்ம ஆந்திரா மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டா தான். ஆனால் லான்ச் பண்ணது பிஎஸ்எல்வி அல்ல, எது? ஜிஎஸ்எல்வி வச்சு லான்ச் பண்ணாங்க. இது அதில் முக்கியமான விஷயம், ரைட்டுங்களா? ஓகே, இந்த சந்திரயான் டூ எப்போ தன்னுடைய ஆர்பிட்டில் போய் சேர்ந்தது? நிலவை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சுற்றுவட்ட பாதையில் எப்போ போய் எங்கே போய் ரீச் ஆச்சு, என்ட்ரி ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டு இருபது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அங்கே போய் ரீச் ஆச்சு. எங்கே? நிலவில். இங்கே ரீச் ஆனதெல்லாம் புக்கில் கிடையாது, இது நானாக நான் என்னோடய சொந்த நோட்ஸு, அதன் மூலமாக சொல்லிகிட்டு இருக்கேன். நோட் பண்ணிக்கங்க, தேவை, அது உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். இந்த சந்திரயான் டூவில் மொத்தம் மூணு விஷயங்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒன்று ஆர்பிட்டர் சுற்றுக்களம், இன்னொன்று தரையிறங்கி லேண்டர், இன்னொன்று உளவி ரோவர். இந்த மாதிரி மொத்தம் மூணு விஷயங்களை உள்ளே செட் பண்ணியிருப்பாங்க, செட் பண்ணியிருந்தாங்க. மங்கள்யானுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிலவுடைய தென்பகுதியை ஆராய்ச்சி செய்கிறது தான் அதனுடைய மிக முக்கியமான நோக்கம். ஏன் சார் தென்பகுதி அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னா, நம்முடைய பூமி இப்படி இருக்குது அப்படின்னு வச்சு பார்த்துங்க, நம்ம நிலவுடைய ஒரு பக்கத்தை தான் நம்ம எப்பயுமே பார்த்துட்டு இருக்கோம், மறுபக்கத்தை யாருமே பார்க்கல. அந்த பகுதி தான் என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னா தென்பகுதி. அந்த ஒரு பழசன மாதிரி தான், என்னுடைய இன்னொரு முகத்தை நீங்கள் பார்க்கலையே அப்படின்ற மாதிரி நிலவுடைய இன்னொரு முகத்தை யாரும் பார்த்ததில்லை. அந்த மறைமுகமான பகுதியை வந்து அந்த இடத்துல என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, அந்த டார்க் எனர்ஜி, அந்த இருட்டுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றத பற்றி ஆராய்ச்சி பண்ணுவதற்காக அனுப்பப்பட்ட கோள் தான் பார்த்தீங்கன்னா மங்கள்யான் டூ. ஓகே, இப்போ அந்த சுற்றுக்களம், அந்த முதல் பாகம் இருக்கு இல்லையா, மொத்தம் மூணு பாகம் அதில் இணைஞ்சு இணைச்சிருந்தாங்க இல்லையா, அதில் சுற்றுக்களம் ஆர்பிட்டரை பற்றி பார்க்க போகிறோம். இதனுடைய பேரே பாருங்கள், சுற்றுக்களம். எதை சுற்றும்? நிலாவை சுற்றி வரும். இதை எங்கே ரெடி பண்ணாங்க அப்படின்னா நம்ம கீழே இடத்துல கர்நாடக மாநிலம் பைலாலு அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய Indian deep space network I D S N அப்படின்வாங்க, இந்திய ஆழ்நிலை விண்வெளி வலையகம் தமிழில். அந்த இடத்துல இருக்கக்கூடிய சென்சாரோட மேலே செவ்வாயிலேருந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. அதான் மிக முக்கியமான விஷயம். அதில் தரையிறங்கி ஒன்று இருக்கு இல்லையா, லேண்டர், அதோட பேர் விக்ரம். நம்முடைய விக்ரம் சாராபாயுடைய நினைவாக அந்த பேர் வச்சுருந்தாங்க. அது அது பேர் தரையிறங்கி லேண்டர் அப்படின்வாங்க. அதோடு இது என்ன பண்ணும், தகவல் பரிமாற்றம் பண்ணும். இது ஒரு மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது, ரைட்டுங்களா? மேலே இருந்துக்கிட்டு கர்நாடக மாநிலம் பைலாலு அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு தேவையான தகவலை கொடுக்குற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க.
இந்த பைலாலுக்கு ஸ்பெல்லிங் பார்த்துங்க, பிலாலுன்னு சொல்லுவாங்க. நம்ம புக்கில் பைலாலு தான் கொடுத்துருக்காங்க, அதனால் அப்படியே போட்டுங்க. ரைட்டுங்களா? ரைட். அப்புறம் இன்னொன்று இருந்துச்சே, அது என்னது? தரை இறங்கி லேண்டர். இதுக்கு தான் என்ன பேர் வச்சுருந்தாங்க? விக்ரம். விக்ரம் சாராபாயுடைய மெமோரியலாக அதுக்கு பேரே பார்த்தீங்கன்னா விக்ரம் லேண்டர் அப்படின்னே சொல்லுவாங்க. ரைட்டுங்களா? ரைட்டுப்பா. அடுத்து வேறு என்ன இங்கே இருக்குன்னு பாருங்கள். ரோவர். ரோவர் மிக முக்கியமான ஒரு கருவி. ஏறக்குறைய ஒரு ரிமோட் கார் மாதிரி தான். எப்படி ஒரு ரிமோட் கார் மாதிரி தான். கீழே இந்த படம் கூட கொடுத்துருப்பாங்க. இந்த பாருங்கள், இதுதான் லேண்டர். விக்ரம் தரையிறங்கி இப்படி தான் இருக்கும். இது விக்ரம் தரையிறங்கி. இந்த முன்னாடி இருக்கு இல்லையா, ஏதோ இறங்கி ஒரு கார் மாதிரி இறங்கி போகுது இல்லையா, அதுக்கு பேர் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோவர். இதுக்கு ஒரு பேர் இருந்துச்சு. தமிழில் சொல்லப்போனால் அறிவு அப்படின்வாங்க. ஆனால் சமஸ்கிருத வேர்டு இது, அதாவது பிரக்யான் அப்படின்வாங்க. பிரக்யான் அப்படின்னா அறிவுன்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே. இது ஏறக்குறைய ஆறு சக்கரங்களுடைய ரோபோ வாகனம். It is a one type of the robo vehicles. Okay, இது நல்லா கவனிங்க. நம்முடைய வட்டப்பாதை, நிலவின் வட்டப்பாதைக்கு எப்போ போச்சு நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா? சந்திரயான் ரெண்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட் இருபதில் தான் அந்த ஆர்பிட்டுக்குள்ளே என்ட்ரி ஆச்சு. அதுக்கு அடுத்து ஒரு சோகமான ஒரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செப்டம்பர் ஏழு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிலாவில் இருந்து கரெக்டாக ஒரு ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து இருக்கிறப்ப இறங்குற நேரத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்முடைய கட்டுப்பாட்டு அறையிலேருந்து சிக்னல் கட் ஆயிடுச்சு. ரோவர் என்ன ஆயிடுச்சு, இன்னும் ஆயிருக்காது, அந்த புவியோட ஈர்ப்பு விசை, நிலாவுடைய ஈர்ப்பு விசையில் உள்ளே விழுந்திருக்கும். ஆனால் என்னென்னா ஆக மொத்தம் அது உள்ளே விழுந்துருச்சு, ஒர்க் ஆகலை. ரைட்டுங்களா? ஆனால் மற்றது எல்லாமே ஒர்க் ஆச்சு. இதை தவிர்த்து அதை லேண்டர் மற்ற விஷயம் எல்லாமே ஒர்க் ஆச்சு. ஒரு கூடுதல் தகவல் ஒன்று சொல்லி நோட் பண்ணிங்க. மங்கள்யானுடைய மிக முக்கியமான நோக்கமாக என்ன பார்க்கப்பட்டது அப்படின்னா, நம்முடைய நிலவில் மங்கள்யான் மங்கள்யான் போது சந்திரயான் டூ சந்திரயான் டூவுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனில் மிகப்பெரிய இரண்டு பள்ளங்கள் இருந்தது. மிகப்பெரிய ரெண்டு பள்ளங்கள். இது இங்கே சும்மா நானாக வரைகிறேன், உண்மையிலே மிகப்பெரிய பள்ளம் இருந்தது. அந்த பள்ளத்துக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா மண் சீனசு அப்படின்வாங்க. மண் சீனசு. இன்னொன்று இருக்குல்ல, அதுக்கு பேர் சிம்பலியசு. என்ன பேர்? சிம்பலியசு. இந்த சந்திரயான் டூவுடைய மிக முக்கியமான நோக்கமாக இதை தான் பார்க்கப்படுது. அதாவது இந்த ரெண்டு குழிகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்கும் சேர்த்து தான் அனுப்பப்பட்டது. இது எதில் கிடையாது, புக்கில் கிடையாது. எக்ஸ்ட்ரா தகவல் நோட் பண்ணிக்கங்க. யாராவது டிஸ்கிரிப்டிவ் ரெடியாகிறவங்களுக்கு இந்த ரெண்டு இந்த ரெண்டு பாயிண்ட் வேணால் என்ன பண்ணிக்கங்க, ஆட் பண்ணிக்கங்க. ரைட்டுங்களா? ஓகே, அடுத்தது கவனிங்க.
அடுத்து டூ you நோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு ரீசன் சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன், நம்ம எப்போதுமே நிலாவுடைய ஒரு பக்கத்தை மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், மறு பக்கத்தை பார்க்கல அப்படின்னு. அது ஏன் அப்படின்றத காரணத்தை இங்கே சொல்லியிருக்காங்க, அதை நீங்கள் எழுதலாம். கவனிங்க, நம்ம பூமிக்கு இருக்க ஒரே ஒரு துணைக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எதுதான்? நம்ம நிலவு மட்டும்தான். ஒன்றே ஒன்று தான். இப்போ மற்ற இதுக்கு அப்படி கிடையாது, நிறைய இருக்குது, நிறையா நிலவுகள்லாம் இருக்குது. நமக்கு அப்படி கிடையாது, ஒன்லி ஒன் தான். The moon is the only natural satellite of the earth. இது நம்ம பூமியிலேருந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்கள், மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூறு கிலோமீட்டரில் இருக்குது. இதனுடைய டயமீட்டர் மட்டுமே மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு கிலோமீட்டர். சந்திரனில் வந்து அட்மாஸ்பியர் இருக்கானா? இல்லை. இன்னொன்று, இது தாமாக என்ன ஆகாது, ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஒளிராது. அதுக்கு அப்படி வந்து வெளிச்சம்லாம் கிடையாது, அவ்வளோ வந்து பவரானதெல்லாம் கிடையாது. ஆனால் என்ன ஆகிட்டு இருக்கு, எப்போ பார்த்தாலுமே லைட் கொடுத்துட்டு தான் இருக்குது. அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அது நம்முடைய சூரியன்கிட்ட வாங்கி வச்சிருக்கக்கூடிய அந்த ஒளியை இரவு நேரத்தில் நமக்கு கொடுக்குது அப்படின்றத நம்ம சின்ன கிளாஸில் படிச்சிருக்கோம். நல்லா கவனிங்க, இந்த நிலவு தன்னைத்தானே சுற்றிக்கொள்ள எடுத்துக்கொள்ளும் நேரம், அதாவது ஆட்டோ ரொட்டேஷன், ஆட்டோ ரொட்டேஷன் அந்த இதுவும் சுருக்கம். இது என்ன பீரியட் அப்படின்னுவாங்க. பீரியடில் ரெண்டு பீரியட் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ரிவால்யூஷன் பீரியட், இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டரி பீரியட். அதாவது நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ பூமி இருக்குன்னா பூமி தன்னைத்தானே சுற்றுக்குச்சுன்னா அதுக்கு பேர் ரொட்டேட்டரி பீரியட், தற்சுழற்சி காலம் அப்படின்னுவாங்க. அதே இது தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனை சுற்றி வருது இல்லையா, அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ரிவால்யூஷன் பீரியட் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இந்த நிலவானது தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்குமோ அதே அளவு தான் ஏறக்குறைய பூமியை எடுத்துக்குது. ரைட்டுங்களா? அதனால எப்போதுமே அந்த ஒரு பகுதி தான் பார்ப்போம். புரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இப்போ நீ பூமி இப்படி இருக்குன்னா நிலவு இப்படி இருக்குது. எப்பயுமே எவ்வளோ வேகத்தில் நம்முடைய பூமி போதோ அதே அளவு தான் என்ன போயிட்டுருக்கும், நிலவும் சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா இது அப்படியே இங்கேருந்து இங்கே மூவ் ஆகிறப்ப இது இங்கேருந்து இங்கே மூவ் ஆகும். அப்போ இதை தான் பார்த்துட்ருப்போம். எப்போதுமே நிலவுடைய ஒன் சைடை மட்டும் தான் நம்ம என்ன பண்ண என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் பார்க்கவே இல்லை. அதனால தான் அந்த சதர்ன் ரீஜனை வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக இந்த சந்திரயான் டூவை அனுப்பிச்சாங்க. ஓகே, இப்போ நம்ம இந்தியா பற்றி நிறைய படிச்சிட்டோம். அடுத்து நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாசா. நாசா இது அமெரிக்க நிறுவனம். இந்த ஃபுல் ஃபார்ம் என்னென்னு பார்த்து வச்சுக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. National Aeronautics and Space Administration. இது அமெரிக்காவுடைய விண்வெளி அமைப்பு. இந்த நாசாவை எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஏறக்குறைய அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அக்டோபர் ஒன்றில் ஆரம்பித்தாங்க. அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி, சரிங்களா? அக்டோபர் ஒன்று என்னது? நாசா தினம் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க.
நாம் செவ்வாய்க்கு வந்து சேட்டலைட் அனுப்பிச்சதே பெருமையாக பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் நாசா பாருங்கள், நாசா பார்த்தீங்கன்னா அதே செவ்வாய்க்கோளுக்கு உளவி அனுப்பிச்சிருக்கு. நம்ம பார்த்தோம் இல்லையா, உளவி. உளவின்னு என்னப்பா, அந்த நமக்கு உள்ளே விழுந்துருச்சுல, அதுதான் ரோவர். அதை அவங்க வெற்றிகரமாக செலுத்திட்டாங்க. நம்ம அதுக்கு தோல்வியில் முடிஞ்சுச்சு. ஆனால் அவங்களுக்கு அதை வெ வெற்றிகரமாக லான்ச் பண்ணிட்டாங்க. அவங்க செவ்வாயை மட்டுமல்ல, ஜூபிடர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, அதனுடைய வளிமண்டலத்தையும் மற்ற கோளுடைய வளிமண்டலத்தையும் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஷேட்டனை பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, புதன் மெர்க்குரியை பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளை காட்டிலும் ரொம்ப அட்வான்ஸாக இருக்காங்க. சரிங்களா? ஓகே, நம்முடைய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விண்வெளி அமைப்பிலே மிகப்பெரிய அமைப்புனா அது அமெரிக்காவுடைய நாசா அமைப்பு தான். அதில் அந்த நாசாவுடைய மிக குறிப்பிடத்தகுந்த திட்டங்கள் அப்படின்னா ஒரு மூணு இங்கே சொல்லியிருக்காங்க. மெர்க்குரி, ஜெமினி, அப்பல்லோ. இதில் கூட கேள்வியை கேட்கலாம். எப்படி கேட்பாங்க? கீழ்கண்டவற்றுள் எந்த விண்வெளி திட்டம் அமெரிக்காவுடைய விண்வெளி திட்டம் அல்ல? மெர்க்குரி, ஜெமினி, அப்பல்லோ, ஸ்புட்னிக் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா ஸ்புட்னிக் வந்து ரஷ்யாவது. அப்போ நம்ம கண்டுபிடிக்க தெரியணும். வினாவை எப்படி வேணாலும் அவங்களால எழுப்ப முடியும். அடுத்து இன்னொரு சாதனையை பாருங்கள். எத்தனை கோள்கள் இருக்கோ எல்லா கோளுக்குமே நாசா என்ன பண்ணிருச்சு, ரோபோவை அனுப்பிச்சிருச்சு. அதே மிகப்பெரிய ஒரு சாதனையாக பார்க்கப்படுது. அந்த மாதிரி அனுப்பிச்சனால தான் நம்முடைய பூமியில் இருக்கக்கூடிய அந்த காலநிலையை நம்மளால் ஓரளவு முன்னாடியே ப்ரிடிகேட் பண்ண முடியுது, கண்டுபிடிக்க முடியுது. சரிங்களா? இப்போ எப்படி இந்தியாவுக்கு வந்து மங்கள் யானையும் சந்திர யானையும் ஃபேமஸாக சொல்கிறோமோ அந்த மாதிரி நா நாசாவுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்போலோ விண்வெளி திட்டங்கள். அப்போலோ விண்வெளி திட்டங்கள் ரொம்ப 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 ஃபேமஸ். ஏன் சார் ஃபேமஸ் அப்படின்னா இந்த அப்போலோ மிஷனில் மொத்தம் பதினேழு மிஷன் இருக்குது, பதினேழு ப்ராஜெக்ட் இருக்குது. அதில் எட்டும் பதினொன்றும் ரொம்ப ஃபேமஸ். ஏன் அப்படின்னா எட்டு தான் முதன் முதலாக மனிதரை நிலவுக்கு அனுப்பிய திட்டம். மொதல் எடுத்தோன்னே first manned mission to go to the moon. எப்போ அது அப்போலோ எயிட் போயிட்டு வந்தாங்க இல்லையா? சில கேள்விப்பட்டிருப்பீங்க, நிலவில் கால் வைத்தவர் யார்? நீல் ஆம்ஸ்ட்ராங்லாம் பேர் கே பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அவர் போன அந்த திட்டம் தான் அப்போலோ எயிட். இன்னும் ரொம்ப டெப்த்தாக பார்த்தோம்னா அப்போலோ எயிட்டில் கூட அவர் போகலை, போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாங்க. ஆனால் அப்போலோ பதினொன்றில் தான் என்ன பண்ணுறாங்க, முதன் முதலாக நிலவில் கால் வைக்க பிளான் பண்ணுறாங்க. அதான் அப்போலோ லெவன். இங்கே பாருங்கள், ரெண்டு மனுஷன் உள்ளே போய் கால் வச்ச மாதிரியே இருக்கா? பதினொன்று அப்படி மைண்டில் வச்சுங்க. அது எந்த திட்டம் கேட்டாங்கன்னா கால் வச்சது, ரெண்டு கால் பதினொன்று. இது ஒரு கால் பாருங்க மாதிரியே இருக்குது, இது ஒரு கால் மாதிரியே இருக்குது. அப்போ பதினொன்று மைண்டில் வச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதாம் ஆண்டு ஜூலை இருபதாம் நாள் அங்கே இது தரையிறங்கினது. அதில் முதன் முதலாக நிலவு கால் வச்சவர் யார்? Neil Armstrong. அவர் ஒருத்தர் மட்டும் வச்சுட்டு அப்படியே போகலை, இன்னும் சில பேரை கால் வச்சாங்க. அவங்க தான் இவங்க எல்லாமே.
இந்த மூணு பேருமே. சரிங்களா? ஓகேப்பா. அடுத்தது சார், அந்த மூணு பேருடைய பேர் என்ன சார் தெரிஞ்சுக்கங்க. மூணு பேர் என்னப்பா? இதுதான் அந்த பேர் நீங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Neil Armstrong, Buzz Aldrin, Michael Collins. Spelling தெரிலன்னா எழுதிக்கிங்க. இது ஆர்ம்ஸு ஸ்ட்ராங்கு. அவர் ஆர்ம்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும் போல், அதனால தான் பார்த்தீங்கன்னா காலில் முதல்ல இறங்கிட்டார் தைரியமாக. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா புஷ் ஆல்ட்ரின். ஸோ புஷ்னால ஜார்ஜ் புஷ்ஷை மைண்டில் வச்சுங்க, அவர் அமெரிக்காக்காரர் தானே, அதை மைண்டில் வச்சு எழுதிருங்க. புஷ்ஷுக்கு உங்களுக்கு ஸ்பெல்லிங் தெரியும், இருந்தாலும் முழுசு எழுதி போடுறேன். புஷ் ஆல்ட்ரின். அடுத்தால் யார்? Michael Collins. Michael Collins. இந்த மூணு பேர் தான் அந்த படத்தில் பார்த்தா அந்த மூணு பேர் தான். ஓகே, அதாவது இந்த நாசா தனித்து தான் செயல்படுமா இல்லை மற்ற நாடுகளோடு சேர்ந்து செயல்படுமானா, நம்ம இஸ்ரோவோடலாம் சேர்ந்து செயல்படுது. சில விஷயங்கள் எல்லாமே ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒர்க் பண்ணுறாங்க. எந்த மாதிரி? இந்த நாசாவுடைய மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கவனிங்க. நம்ம இஸ்ரோவோட சேர்ந்து சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார் அப்படின்ற ஒரு சேட்டலைட்டை விண்ணில் செலுத்த இருக்காங்க. அது மட்டுமல்ல, நம்முடைய மங்கள்யான் இருக்கு இல்லையா, அந்த ப்ராஜெக்டில் சேர்ந்து நம்மளோட ஒர்க் பண்ணுறதுக்கும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டிருக்காங்க. நம்ம இந்தியாவிலேருந்து அங்கே போய் குடியுரிமை வாங்கணும் தான் இந்த அம்மா. இந்த அம்மா யார்? கல்பனா, கல்பனா போகுது மன்னிக்கவும், கல்பனா சாவ்லா. யார்? கல்பனா சாவ்லா. இந்த அம்மா இறந்து போயிட்டாங்க. இந்த அம்மா இறந்து போயிட்டாங்க. ஓகே, இவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இவங்க பஞ்சாப் மாநிலம் கர்னால் அப்படின்ற ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் மார்ச் பதினேழில் பிறந்தவங்க. எண்பத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. தொண்ணூற்றி ஏழில் கொலம்பியா அப்படின்ற ஒரு விண்வெளி திட்டத்தில், என்ன திட்டம்? Columbia shuttle mission. Columbia கவனிங்க, கொலம்பியா ஷட்டில் மிஷன், அதில் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணவங்க. இப்படி அவங்க போனதுனால இவங்களுக்கு ஒரு பேர் கிடச்சது. என்ன பேர் கிடச்சதுன்னு பாருங்கள், இந்திய விண்வெளி வீராங்கனை. எந்த என்ன விண்வெளி வீராங்கனை? விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய விண்வெளி வீராங்கனை அப்படின்ற ஒரு நேம் அவங்களுக்கு கிடைச்சது. The first Indian women astronaut அல்லது அஸ்ட்ரானட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அம்மா தான், கல்பனா சாவ்லா. இவங்க ரெண்டாவது கொலம்பியா பயணம், அந்த அந்த பயணத்தின் போது என்ன ஆகிட்டாங்க, கடைசி நேரத்தில் தரையிறங்குற நேரத்தில் என்ன ஆயிடுச்சு, ஃபயர் ஆகி இறந்து போயிட்டாங்க. ரைட்டுங்களா? இவங்க ஸ்பேஸில் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணாங்கன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பத்து புள்ளி நாலு மில்லியன் மைல்கள் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுருக்கமாக சொல்லப்போனால் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு மேலாக ஸ்பேஸில் தங்கியிருந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் மிகப்பெரிய விஷயங்கள். அதாவது Kalpana Chawla travelled over ten point four million miles in two fifty two orbits of the earth. இந்த பாயிண்ட் நம்ம எதில் இல்லை, தமிழ் மொழி புக்கில் இல்லை. அதாவது பத்து புள்ளி நாலு மில்லியன் மைல்ஸ், அதாவது இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு முறை பூமியை சுற்றிருக்காங்க. எத்தனை முறை? இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு முறை. இது நம்ம தமிழ் மொழி புக்கில் இல்லை, நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. எவ்வளோ மணி நேரம் இருந்திருக்காங்கன்னா logging more than three hundred and seventy two hours in space. இவங்க மட்டும் தான் சாதனை பண்ணியிருக்காங்கன்னா இல்லை, இன்னொருத்தங்க இருக்காங்க. அவங்க பேர் என்னென்னா சுனிதா வில்லியம்ஸ். என்ன பேர்? சுனிதா வில்லியம்ஸ். இவங்க என்ன சாதனை பண்ணாங்க அப்படின்னா, இவங்களும் அமெரிக்காவில் போய் அங்கே குடியுரிமை வாங்கினவங்க தான். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் செப்டம்பர் பத்தொம்போதில் அமெரிக்காவில் பிறந்திருக்காங்க. கல்பனா சாவ்லா இந்தியாவில் பிறந்தவங்க. ஆனால் இவங்க பிறந்ததே அமெரிக்காவில். ஆனால் இவங்களுடைய அதாவது என்னது ஆரிஜின் எங்கே இருக்குன்னா நம்ம இந்தியாவில் தான் இருக்குது. சரிங்களா? இவங்க ரெண்டு முறை விண்வெளிக்கு போயிட்டு வந்திருக்காங்க. முதன் முதலாக இவங்க விண்வெளியில் ஜாயின் பண்ண, அதாவது அந்த ப்ராஜெக்டில் ஜாயின் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஜாயின் பண்ணாங்க. டூ டைம்ஸ் ஸ்பேஸுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. மிக முக்கியமான விஷயம், நல்லா கவனிங்க. விண்வெளியில் நீண்ட தூரம் நடந்த பெண் அப்படின்ற சாதனை இவங்களுக்கு. விண்வெளிக்கு போன முதல் பெண் கேட்டால் யார்? கல்பனா சாவ்லா. அதே கேள்வி இப்படி கேட்டாங்கன்னா எந்த மாதிரி, அதாவது விண்வெளியில் நீண்ட தூரம் நடந்த பெண் அப்படின்னு கேட்டாங்க, இந்த அம்மா தான். She set a record of the longest space walking time by a female. அப்போ ஆண்கள் இருக்காங்க ஆல்ரெடி, ஃபீமேல் யாருக்கிட்ட இவங்க தான். இந்த சாதனை இவங்க படித்தது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில், ஏறக்குறைய பத்து வருஷம் மேலே ஆயிடுச்சு இல்லையா? ஆமாம். இவங்க எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணாங்கன்னா அவங்க முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு மணி நேரம். ஆனால் இவங்க கம்மி தான், ஐம்பது மணி நேரம் நாற்பது நிமிஷம் ஏழு வினாடி. இவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ராவல் பண்ணாங்க. ரைட்டுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நாசாவோட இன்னொரு திட்டம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்ஸுக்கு வந்து மனிதர்களை அனுப்பக்கூடியது. அதில் இவங்க திட்டக்குழுவில் இருக்காங்க. அந்த பிளானில் இந்த சுனிதா வில்லியம்ஸ் இருக்காங்க. ரைட்டுங்களா? அவ்வளோதான். எயித்தில் எல்லாருமே ஒரு நடத்திட்டேன், பொறுமையாக நடத்திருக்கேன். ஏன்னா எந்த ஒன்றோடு மிஸ் ஆகிடக்கூடாதுன்றனால பொறுமையாக நடத்திருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. சரிங்களா? இன்றைக்கி நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் கிளாஸ் எடுத்திருக்கேன், போதும். இன்றைக்கி இது முடிச்சுக்குங்க, எயித்து முடிச்சுங்க. நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா நைன்த்து பாடம் நடத்த ஆரம்பிப்போம். நைன்த்து வந்து பெரிய பாடம், அதனால் உங்களுக்கு ரெண்டு வீடியோக்குள்ளே அதை நான் முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ரைட்டுங்களா? நல்லபடியாக படிங்க. வாழ்த்துக்கள். தேங்க்யூப்பா.